ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 6ஆம் பத்து 7ஆம் திருமொழி 2வது பாசுரம். இதுவும் திருநறையூர் பாசுரம்தான். முனியாய் வந்து மூவெழுகால் முடிசேர் மன்னர் உடல் துணிய தனிவாய் மழுவின் படையாண்ட தாரார் தோளான் வார்புறவில் பனிசேர் முல்லை பல்லரும்ப பானல் ஒருபால் முகங்காட்ட பானல் ஒருகால் கண்காட்ட நனிசேர் கமலம் முகங்காட்டும் நறையூர் நின்ற நம்பியே. முனியாய் வந்து மூவெழுகால் முடிசேர் மன்னர் உடல் துணிய தனிவாய் மழுவின் படையாண்ட தாரார் தோளான் வார்புறவில் பனிசேர் முல்லை பல்லரும்ப பானல் ஒருபால் கண்காட்ட நனிசேர் கமலம் முகங்காட்டும் நறையூர் நின்ற நம்பியே. இந்த மாதிரி மேலே முனியாய் வந்து மூவெழுகால் முடிசேர் மன்னர் உடல் துணிய சேர்ந்து பாருங்க. முனியாய் அப்படின்னா பரசுராமராய் வந்து மூவெழுகால் 21 கால் அரசுகளை கட்ட அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி மூவெழுகால் முடிசேர் மன்னர் உடல் துணிய 21 வம்ச ராஜாக்களினுடைய உடல் அழியும்படியாக தனிவாய் மழுவின் படையாண்ட தனிவாய் விசேஷமான மழு ஆயுதத்தை கொண்டு அது மழுவே ஆயுதமாக கொண்ட படையாக கொண்ட தாரார் தாரார் தோளான் மாலை அணிந்த தோளை உடையவன். பரசுராமனுக்கு இதெல்லாம் சொல்கிறார். இந்த பரசுராமன் இருக்கிறது வேறு, அவன் வேறு யாரும் இல்லை, நறையூர் நின்ற நம்பி அவர் தான் பரசுராமன் சொல்கிறார் நமக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஸோ முனியாய் வந்து மூவெழுகால் முடிசேர் மன்னர் உடல் துணிய தனிவாய் மழுவின் படையாண்ட தாரார் தோளான். அதாயிடுச்சு. அந்த நறையூரை பற்றி சொல்கிறார். வார்புறவில் அப்படின்னா பெரிய சோலை. மூணாவது வரியில் நடுவில் ஒரு பால் இருக்குது, பானல் ஒரு பால் இருக்கா, அந்த ஒரு பால் ஒரு பக்கம் பனிசேர் முல்லை பல்லரும்ப குளிர்ச்சியான முல்லை பூக்கள் பற்களை காட்டுகின்றன. பல் அரும்பன பல்லை காட்டுகின்றன புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒரு பால் பானல் முகங் கண்காட்ட இந்த காயாம்பூர் பாருங்க பூங்குவளை செடி, கருங்குவளை செடிகள், அந்த கருங்குவளை பூக்கள், பானல்ங்கிறது கருங்குவளை பூக்கள் கண்காட்ட, யாருடைய கண்காட்டன்னு கடைசியில் சொல்கிறேன். நனிசேர் கமலம் முகங்காட்டும், அது நெருக்கமாக வளர்ந்திருக்கும் கமலங் தாமரை பூக்கள் முகங்காட்டும். யாருடைய பல்லு, யாருடைய கண்ணு, யாருடைய முகம்னா இந்த நறையூரில் இருக்கிற மாதர்களுடைய பல்ல காட்டுறதான புரிஞ்சுங்களா? அது நம் பனிசேர் முல்லை மாதர்களுடைய பல்லை காட்ட அதுக்கப்புறம் கருங்குவளை அவர்களுடைய கண்களை காட்ட, அதே மாதிரி நெருக்கமாக வளர்ந்திருக்கிற தாமரை பூக்கள் அவர்களுடைய முகங்காட்டும் நறையூர் நின்ற நம்பியே. அர்த்தமாச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு பாசனம் படிக்கலாமா? முனியாய் வந்து மூவெழுகால் முடிசேரும் மன்னர் உடல் துணிய தனிவாய் மழுவின் படையாண்ட தாரார் தோளான் வார்புறவில் பனிசேர் முல்லை பல்லரும்ப பானல் ஒரு பால் கண்காட்ட நனிசேர் கமலம் முகங்காட்டும் நறையூர் நின்ற நம்பியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.